வணக்கம் நண்பர்களே. கேட் வழியாக ஏஏஐயில் வந்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கான வேலைவாய்ப்பு தான் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் GATE 2023, GATE 2024, GATE 2025 இதன் அடிப்படையில் வந்து 976 Junior Executive வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஆர்கி, சிவிலு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரியான போஸ்ட் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 28 ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகி 27 செப்டம்பர் 2025ஓட க்ளோஸ் ஆகுது. இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்குன்னா பேச்சுலர் டிகிரி, அதுவும் கூட வந்து GATE 2023 to 2025 தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும்தான் வந்து இதில் எலிஜிபிலிட்டி. இதற்கான சேலரி 40,000லேருந்து 1,40,000 வரைக்கும், அது கூட அலோன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வருஷம் சுமாராக 13 லட்சத்துக்கிட்ட இதற்கான டோட்டல் சேலரி வரும். இதற்கான செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா GATE Score அடிப்படையில் தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஆவண சரிபார்ப்பு, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்தராக வந்து இந்த செலெக்ஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை நான் என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் ஏஏ வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஏஏ வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் தவற